64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, நம்ம அன்றாடம் வேலை செஞ்சிட்ருக்கோம், நம்ம கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம். இது போன்று நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப நம்மளுக்கு பணவரவுகள் வந்துக்கிட்டே இருக்கணும், தடை இல்லாமல் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? நம்ம வீட்டில் கொஞ்சமாவது நம்ம சேமிக்கணும். இந்த மாதிரி சேமிப்பு இருந்தால் தான் நம்மளோட குழந்தைங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்புறம் நகை வேணும். நம்மளோட வாழ்க்கைக்கு மிக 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 முக்கியமான விஷயங்கள் நகை சேமிக்கணும். இது போன்ற விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. இதுக்கு நம்ம தடையில்லாமல் நம்ம பொருளாதாரம் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கான்செப்ட் இருக்குது. எல்லாத்துக்கும் நம்மளுக்கு தேவை இருக்குது. இந்த தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு ஒரு அற்புதமான வழிபாடு முறையை குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு வழிகாட்டுதல் பண்ணியிருக்குங்க. இதுக்கு தேவையான பொருட்கள், நம்ம ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. ஒரு மஞ்சள் துணியில் நல்லா காடா துணியை எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் துணியில் மஞ்சள் நனைச்சி நல்லா காய வச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? காய வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கோங்க. பிறகு இது குப்பை மேனி தழை. சரிங்களா? குப்பை மேனி இலை தழை இது மாதிரி இது கிராமப்புறங்களில் நிறைய கிடைக்கும். டவுன்லேயும் கிடைக்க சான்சஸ் இருக்குது. நிறைய குப்பைகளில் கிடைக்கும். இது நல்ல தூய்மையான இடத்துல எடுத்துக்கோங்க, குப்பையில் எடுக்க வேண்டாம். தூய்மையான இடங்களாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எடுக்கக்குள்ளே என்ன பண்ணுறீங்கன்னா, இதுகிட்ட உத்தரவு வாங்கிக்கோங்க. அப்பா, நான் வந்து என்னோடய கஷ்டத்தை நீக்கிறதுக்கு எனக்கு செல்வ தடையெல்லாம் நீங்கணும், என்னோடய வாழ்க்கையில் நான் ரொம்ப துன்பங்கள் கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்கேன், இதெல்லாம் எனக்கு நீக்கி எனக்கு சகல சௌபாகியங்களும் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்திட்ட உத்தரவு கேட்டுக்கோங்க. இந்த செடிகிட்டையும் உத்தரவு கேட்டுக்கோங்க. இந்த செடியை பிடுங்குறப்ப என்ன பண்ணுறீங்கன்னா, இதுகிட்ட அப்பா உங்களோட உடல் உங்களோட உயிர்லேயே நிற்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இது பிடுங்குனீங்களா அதோட உயிர் போகாமல் இது உடல்லையே நிற்கிறதுக்கு உங்களுக்கு மனமாற இதுகிட்ட உத்தரவு வாங்கிக்கோங்க. இந்த செடியோட உயிர் உங்களோட உயிர் உடல்லையே நிற்கணும், நான் உங்களை எடுத்துகிட்டு போய் எங்கள் வீட்டில் டெய்லியும் பூஜை பண்ண போகிறேன், நீங்கள் ஒரு அற்புதமான புனிதமான இதாக மாற போகிறீங்க, புனிதமான ஒரு பொருளாக இறைவனோட திருவடியில் இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி நான் உங்களுக்கு பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வேண்டி உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரிஞ்சாலும் சரி அதை சொல்லுங்கள். சரிங்களா? மனதார இதை பறிச்சுக்கோங்க. கணபதியை வேண்டிக்கோங்க, உங்களுக்கு குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, அம்மா மகாலட்சுமி தாயை வேண்டிக்கோங்க. சரிங்களா? வேண்டிக்கிட்டு இதை அப்படியே வேரோட பறிச்சுக்கோங்க. பறித்து இது முழு செடியாகவே எடுத்துக்கோங்க, வேரை பிக்க வேண்டாம், முழு செடியாகவே அப்படியே எடுத்துக்கோங்க. தடவி இந்த வேரை நல்லா செடியை ஃபுல்லாக நல்லா சுத்தமான தண்ணியில் கழுவிக்கோங்க. சரிங்களா? இதுக்கு பன்னீர் கிடச்சி ஊற்றி நீங்கள் பண்ணாலும் அதுவும் சிறப்பு. சரிங்களா? இது நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஃபுல்லாக செடி ஃபுல்லாக மஞ்சள் தடவிக்கோங்க. தடவிட்டு இது அற்புதமாக அற்புதமாக வேலை செய்யும். சரிங்களா? நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அந்த விஷயங்கள்லாம் இருக்குது, படிப்படியாக சொல்கிறேன். இந்த செடியை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க, ஒரு மஞ்சள் துணியை ரெடி பண்ணிட்டீங்க. இந்த செடியை அப்படியே மடக்கி அப்படியே ரோல் பண்ணி அப்படியே வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்படியே ரோல் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க. இந்த செடியை இப்படி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த துணியில் வச்சுக்கிட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் 11 ரூபா காயின் எடுத்துக்கோங்க. 11 ரூபா காயின், மொத்தத்தில் 11 காயின் இருக்கணும். அது 1 ரூபா காயின், 2 ரூபா காயின் அந்த மாதிரி இருந்தாலும் சரி, மொத்தத்தில் 11 காயின் இருக்கணும். அந்த காயினை இதுக்குள்ளே வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 காயின் வச்சுட்டேன். சரிங்களா? பிறகு இதுக்கு பச்சைக்கல் பூரம் ஏற்கனவே வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த பச்சைக்கல் பூரத்தை எடுத்துக்கோங்க. இந்த பச்சைக்கல் பூரத்தை இதில் கொட்டிடுங்க. சரிங்களா? முழுவதும் கொட்டினீங்களா நல்லா நம்ம ஒரு வருஷத்துக்கு இதோட மூட்டையை வச்சுக்கலாம், இதை வழிபாடு பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கு இந்த மூட்டைக்கு டெய்லியும் நான் சொல்கிற மந்திரங்களும் இது போன்ற ரெடி பண்ணிக்கணும், நான் சொல்கிறேன். சரிங்களா? பிறகு பச்சை கற்பூரம் போட்டுட்டீங்க. போட்ட பிறகு ஜவ்வாது எடுத்துக்கோங்க. ஜவ்வாதையும் இதில் முடிஞ்ச அளவுக்கு போட்டுருங்க. சரிங்களா? ஜவ்வாதியும் முடிஞ்ச அளவுக்கு போட்டுருங்க, நிறையா போடுங்க, நல்ல வாசனையாக இருக்கட்டும். பிறகு குங்குமம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குங்குமம், இந்த குங்குமத்தையும் இதுக்குள்ளே கொஞ்சம் போட்டுருங்க. ஏன்னா குங்குமத்தில் அம்மன் சக்தி இருக்குது, பச்சைக்கல் பொறுத்துலையும் ஈர்ப்பு சக்தி இருக்குது, ஜவ்வாதில் எல்லா தெய்வங்களுக்கும் பிடித்தமானது. இது போன்ற எல்லாத்தையும் நம்ம வச்சுட்டோம். வச்சு இந்த மூட்டையை கட்டிடுங்க. இந்த மூட்டையை நல்லா 3 முடிச்சு போட்டு நல்லா நீட்டாக கட்டிக்கோங்க. 3 முடிச்சு போட்டு கட்டிக்கோங்க. கட்டிக்கிட்டு இந்த மூட்டைக்கு சந்தனம், குங்குமம், விபூதி எல்லாம் வைங்க. சரிங்களா? சந்தனம், குங்குமம், விபூதி எல்லாம் வச்சு நல்ல மூட்டையை இது போன்ற ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மூட்டையை என்ன பண்ணணுன்னா ஊதுபத்தி, கற்பூரம் இது போன்ற சாம்பிராணி இந்த இதில் காட்டணும். சரிங்களா? அந்த தூப தீபத்தில் காட்டக்குள்ள அம்மா மகாலட்சுமி தாயோட மந்திரத்தை உச்சரிக்கணும். என்ன மந்திரம்? ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி தேவியே சர்வதனம் வர்ஷ வர்ஷ ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி தேவியே சர்வதனம் வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி தேவியே சர்வதனம் வஸ்ய வர்ஷ ஸ்வாஹா.
அப்படிங்கிற மிக அற்புதமான மந்திரத்தை இந்த மூட்டைக்கு நீங்கள் டெய்லி உரு கொடுக்கணும். சரிங்களா? உங்களால் டெய்லியும் 108 முறை இந்த மந்திரங்களை சொல்லி இந்த மூட்டைக்கு உருவு கொடுத்தாலும் அற்புத சக்தி கிடைக்கும். சரிங்களா? இது போன்ற டெய்லியும் நீங்கள் பூஜை ரூமில் உட்காரக்குள்ள கம்பல்சரி இதுக்கு தீபாராதனை எடுத்து உங்கள் கையில் வச்சுக்கிட்டு அம்மா மகாலட்சுமி தாயத்தோட மந்திரங்களை உச்சரித்து உங்களோட குறைகளை சொல்லுங்கள். எனக்கு பண தேவை, கஷ்டங்கள் நிறைய இருக்குது, இது உடனே உங்களுக்கு நிவர்த்தி கொடுக்குமா அப்படின்னு சொல்லி அம்மா மகாலட்சுமி தாய்கிட்ட டெய்லியும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த மூட்டைக்கு டெய்லியும் தூப தீபம் காட்டி வழிபாடு பண்ணிக்கிட்டு வரக்குள்ள இது அற்புத சக்தி வாய்ந்ததாக பண ஈர்ப்பு விஷயமாக மாறும். ஏன்னு கேட்டோமா, நம்மளுக்கு குப்பை மேனிக்கு அற்புத வசீகர சக்தி நிறைஞ்சது குப்பை மேனி தழை. சாதாரணமான விஷயம் இல்லை, அதில் அற்புதங்கள் நிறைய இருக்குது. சரிங்களா? அந்த குப்பை மேனியில் மருத்துவ குணங்களும் இருக்குது. அதே மாதிரி அதுக்கு குருநாதர் சித்தர்கள் பூனை வணங்கிம்பாங்க. என்ன பண்ணணுன்னா, பூனை இதோட அப்படியே செடியை போய் இப்போ நான் காட்டின மாதிரி இந்த செடியை பறிக்கும். பறிச்சுட்டு அதோட வேர் முழுவதும் எடுத்து அப்படியே மூந்து பார்த்து அதை வணங்கும். இது போன்ற ரகசியங்கள்லாம் இருக்குது. நான் அதை போய் வாட்ச் பண்ணியிருக்கேன். அந்த குப்பை மேனியில் பூனை என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணேன். அது போனால் இந்த குப்பை மேனி இடையிட்ட அப்படியே போயிட்டு ஒரு வேர் கூட அறாமல் அந்த வேர்களை எடுத்து அற்புதமாக அப்படியே மூந்து பார்த்து தன்னோட உடல்களில் அப்படியே தேய்க்குது. அதில் மிகப்பெரிய ரகசியங்கள் இருக்குது. இந்த குப்பை மேனி அவ்வளோ அற்புத ஆற்றல் நிறைஞ்சது. சரிங்களா? இது வசீகரத்தன்மை நிறைஞ்சது. குப்பை மேனியில் அற்புத சக்தி வாய்ந்தது. சரிங்களா? இந்த குப்பை மேனி அற்புத பலன் தரக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இது போன்ற மூட்டையும் ரெடி பண்ணிடுறீங்க. டெய்லியும் அம்மா மகாலட்சுமி தாயோட மந்திரத்தை உச்சரிக்கணுங்க. இது போன்ற டெய்லியும் பண்ணிட்டு வரக்குள்ள உங்களுக்கு நிச்சயமாக பணத்தடைகள் எதாக இருந்தாலும் படிப்படியாக படிப்படியாக விலகி உங்களுக்கு பணம் தடையில்லாமல் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதே போன்ற நகை நட்டுக்களும் உங்களுக்கு கிடைக்கும். நகை நவதானியங்கள்லேருந்து தனவரவுலேருந்து எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? தனதானிய விருத்திகணும், தனதானியம் விருத்தி ஆகும். இது வந்து அற்புத பலன் தரக்கூடிய ஒரு மூட்டை. நீங்கள் டெய்லியும் இது போன்ற வழிபாடு பண்ணிட்டு வரக்குள்ள எல்லா சகல சோபாகிலும் உங்களுக்கு அற்புதமாக கிடச்சிட்ருக்கும். சரிங்களா? நான் இது பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டேன், நான் இனிமேல் வேலைக்கு போக மாட்டேன், இதே தான் எனக்கு மூட்டை, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. சரிங்களா? இப்போ நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்க, உங்களோட வேலையில் எந்த தடையும் உங்களுக்கு பணத்தடை இல்லாமல் உங்களுக்கு உறுதுணையாக ஒரு துறவுகோலாக உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இது வந்துக்கிட்டு இருக்கும். தடையை நீக்கி கொடுத்து உங்களுக்கு பண ஈர்ப்பை ஈர்த்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களோட வேலைகளில் வெற்றி கிடைக்கும். சரிங்களா?
இந்த போன்ற தாந்திரிக பரிகாரங்கள் செஞ்சு செஞ்சு உங்களோட வழிபாடு முறையை நீங்கள் பண்ணிட்டு வரக்குள்ள உங்களுக்கு தடையில்லாமல் செல்வங்களை வாரி வழங்குவாங்க அம்மா மகாலட்சுமி தாய். இது போன்ற நிறைய அற்புதமான விஷயங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன், சரிங்களா? இது ஒரு அற்புதமான பதிவு, அனைவரும் செஞ்சு பயன்பெறுங்க.